கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் நடைபெறும் விபத்துகளை பார்க்கும்போது இதில் சிக்குவது அதிக சதவீதத்தில் இருப்பது கார்கள்தான். இதன் பின்புலத்தை ஆராய்ந்த போது கண்ட சில உண்மைகள். நம்பர் 1, விபத்தில் சிக்கும் வாகனங்களில் 80% சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கிய வண்டிகள்தான். சொந்த வண்டி ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தினமும் காரை ஓட்டுவது இல்லை. பெரும்பாலும் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாளாக தான் எடுப்பார்கள். அதனால் போதுமான கட்டுப்பாடு கிடைப்பதும் கிடையாது. இரண்டாவது, சொந்த கார்களை பெரும்பாலும் அடிக்கடி ஓட்டாததால் அவர்கள் காரின் டயர் மற்றும் பிரேக் போன்றவற்றை முறையாக பராமரிப்பதும் கிடையாது. மூன்றாவது, தொலைதூரங்களுக்கு செல்லும் போது மிகவும் வேகமாக செல்வதால் அந்த சாலைகள் அவர்களுக்கு பழக்கம் இல்லாததால் அதில் இருக்கும் குழிகள் இருப்பது தெரியாததால் திடீரென காரை கட்டுப்படுத்த இயலாமல் எங்காவது போய் மோதியும் விடுகிறார்கள். நான்காவது, காரை அடிக்கடி ஓட்டாததால் சில நேரங்களில் பிரேக்குக்கு பதில் ஆக்சிலேட்டரை பதற்றத்தில் அமுக்கியும் விடுகிறார்கள். இதை தவிர்ப்பது எவ்வாறு? நம்பர் 1, பொதுவாக அடிக்கடி காரை ஓட்டாதவர்கள் ஆட்டோ கியர் காரை உபயோகப்படுத்துவது நல்லது. அதை எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்துவது எளிது. இதில் மைலேஜ் பார்க்கக்கூடாது. இது நமது உயிர் மற்றும் சாலைகளில் செல்லும் மற்றவர்களின் உயிர் சம்பந்தப்பட்டது. இரண்டாவது, அடிக்கடி சென்று பழக்கமில்லாத சாலைகளில் ஓட்டும் போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. மூன்றாவது, வாகனத்தை தொலைதூர பயணத்திற்கு பயன்படுத்தும் போது டயர் மற்றும் பின்பக்க சைகை விளக்குகள் சரியாக எரிகிறதா என்று பார்ப்பது மிகவும் முக்கியம். ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நான்காவது, லாரிகளின் பின்னால் அரசு பேருந்துகளின் பின்னாலும் தொடர்ந்து செல்வது மிகவும் ஆபத்து. ஏனென்றால் பெரும்பாலும் இவைகளில் பிரேக் விளக்குகள் எரிவது இல்லை. ஆதலால் விபத்து ஏற்படும் வாய்ப்பும் அதிகம். ஐந்தாவது, 4 வழிச்சாலைகளில் ஒரு லேனில் இருந்து மற்றொரு லேனிற்கு மாறும்போது பின்னால் எதுவும் வாகனம் வருகிறதா என்று பார்த்து மாறவும். ஆறாவது, அடிக்கடி பின்னால் வரும் வாகனங்களை கவனிக்கவும் மறந்துவிடக்கூடாது. 7, நமது சாலைகளில் 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்வதை தவிர்க்கவும். ஏனென்றால் நமது சாலைகள் அந்த வேகத்திற்கு மேல் பயணிக்க உகந்தது அல்ல. எட்டாவது, காரை ஓட்டுபவர் ஒரே மூச்சில் ஓட்டாமல் இடைக்கிடையில் சற்று ஓய்வெடுத்து ஓட்டுதல் நல்லது. ஒன்பதாவது, ஓட்டுபவர் உணவை ஒரே தடவையில் உண்ணாமல் 2-3 தடவையாக பிரித்து உண்பது நல்லது. பத்தாவது, அதிலும் குறிப்பாக பரோட்டா, முட்டை பரோட்டா, எண்ணெய் பலகாரங்கள் மிகுந்த உணவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஓட்டுநர் இதனை தவிர்ப்பது ஒரு விதத்தில் அவர்களுக்கு நல்லதை தான் ஏற்படுத்தும். சாலையில அடிக்கடி விபத்து ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள், அதுவும் குறிப்பாக கார் விபத்து ஏற்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு எச்சரிக்கையான பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.